சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2235, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801. ஆணித்திங்கள் 16ஆம் நாள், பொது ஆண்டு 2024 ஜூன் 30 ஞாயிற்றுக்கிழமை. 9ஆம் தேய்பிறை நண்பகல் 2 மணி வரை. ரேவதி மின்மீன் காலை 9:30 மணி வரை. அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 286வது திருக்குறள். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகம் நக நட்பது நட்பு. ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, திரு கானப்பேராம் காளையார் கோயில். மூன்றாம் திருமுறை. பள்ளமே வடர்சடை வாட்பட பாய்ந்த நீர் வெள்ளமே தாங்கினான் வெண்மதி சுடினான் கள்ளமே செய்கிலர் கருதிய கானப்பேர் உள்ளமே கோயிலாக உள்கும் என் உள்ளமே. ஞாயிற்றுக்கிழமை. திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மட்டார் மலர்கொன்றையும் வன்னியும் சாடி மொட்டாரக் கொணர்ந்தெற்றியோர் வெண்ணை வெடவால் கொட்டாட்டொடு பாட்டொளி ஓவாத்துறையூர் சிட்டா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. வம்பு புங்குழல் மாது மருகவோர் கம்ப யானை உரித்த கரத்தினர் செம்பொனாரிதழி மலர் செஞ்சடை நம்பர் போல் திரு நாகேச்சரவரே. ஏயர்கோன் கலிக்காம நாயனார், உதகை சுப்பிரமணிய சுவாமிகள், தோபா சுவாமிகள், ரெட்டிப்பட்டி சுவாமிகள், சிரவை கந்தசாமி அடிகளார், வாயிலார் ஆகிய அருளாளர்களோடும் ஓமாம்புலியூர், திருவிடைமருதூர், கொடிமாடச் செங்குன்றூர், திரு இரும்பை மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய தோணி வடிவ ரேவதி விண்மீன் இரண்டாம் திருமுறை. குறைவதாய குளிர் திங்கள் சூடி குனித்தான் வினை பறைவதாக்கும் பரமன் பகவன் பரந்த சடை இறைவன் எங்கள் பெருமானிடம் போல் இரும்பை தன்னுள் மறைகள் வல்லார் வணங்கித் தொழுகின்ற மாகாளமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினமியின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதா மந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் 6. தானே சூழ் மண்ணுலகை ஆண்டு அழிபவர் தங்கள் வாழ்வின் இனிதன்றே நீ நினைத்தனையோ நெஞ்சமே எஞ்சுரா நிமல ஞானமதுற்றால் வானமும் வையமும் வந்து தாழ்வணங்கும் மெய் வாழ்வு காண்டலும் வீண் முற்போன கிறங்கவும் வரும் என நலோர் உகன்றதோரிலை கானே. கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. பணியே நாளும் புலன்வழி செல் பாவி மனத்தைத் திருத்தியிட துணியே நினும் மோகமுடன் தொல்லை காமாவென் பகையாம் பிணிசேர் வஞ்சம் அழுக்காரும் பிறக்கும் தீய நெறியேனும் தனியா வினைகள் அகன்று உய்யனின் தாமரைத்தாள் தந்தருள்வாயே என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய.